அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்லாஹ்வின் கண்ணியமிக்க நல்ல அடியார்களே, அல்லாஹ் உலக மக்கள் அனைவருக்கும் சாந்தியும் சமாதானமும் நலமும் வளமும் அருள் புரிவானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பில் ஆலமீன். இன்ஷா அல்லாஹ் அத்தௌபா அத்தியாயம் 9 ஓதிட்டுருக்கேன். இன்ஷா அல்லாஹ் என்னோடய வீடியோவை தொடர்ந்து பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கு நான் ஓதுறது உங்களுக்கு புரியும். வசனம் 66. நீங்கள் செய்யும் பரிகாசத்திற்கு வீண் புகழ் கூற வேண்டாம். உங்களில் விசுவாசத்திற்கு பின்னர் திட்டமாக அதனை நீங்கள் நிராகரித்தே விட்டீர்கள். ஆகவே உங்களில் ஒரு கூட்டத்தினரை நாம் மன்னித்த போதிலும் மற்றொரு கூட்டத்தினரை நிச்சயமாக அவர்கள் குற்றவாளியாகவே இருப்பதனால் நாம் வேதனை செய்வோம் என்று நபியே நீர் கூறுவீராக. வசனம் 67. முனாஃபிக்குகளுக்கான வேஷதாரிகளான ஆடவர்களும் முனாஃபிக்குகளான பெண்டிரும் அவர்களின் சிலர் சிலரை சேர்ந்தவர்கள், ஒத்த செயல்களை உடையவர்கள். அவர்கள் பாவமான காரியத்தை செய்யுமாறு பிறரை ஏவுவார்கள். நன்மையை செய்வதை விட்டும் பிறரை தடுப்பார்கள். அல்லாஹ்வின் பாதையில் செலவு செய்யாது தங்கள் கைகளை இறக்கி மூடியும் கொள்வார்கள். இவர்கள் அல்லாஹ்வை மறந்து விட்டார்கள். ஆதலால் அவன் இவர்களை மறந்து விட்டான். அல்லாவும் அவங்க மறந்துட்டாங்கன்னா அல்லாவும் அவங்கள மறந்துடுவான். நிச்சயமாக இந்த முனாஃபிக்குகள் அவர்கள் பாவிகள். வசனம் 68. முனாஃபிகளுக்கான வேஷதாரிகளான ஆண்களுக்கும் முனாஃபிக்குகளான பெண்களுக்கும் அவ்வாறே மற்ற நிராகரிப்போருக்கும் நரக நெருப்பையே அல்லாஹ் வாக்களித்திருக்கின்றான். அதில் அவர்கள் நிரந்தரமாக தங்கி இருப்பவர்கள். அது அவர்களுக்கு போதுமானதாகும். அன்றியும் அல்லாஹு அவர்களை சபித்து விட்டான். நரகமே அவங்களுக்கு போதுமானது. இருந்தாலும் அல்லாஹ் அவங்கள சபிச்சிட்டான். அவர்களுக்கு நிலையான வேதனையும் உண்டு. நரகத்துக்கு போயிட்டா அல்லாஹ் நாடுனா தான் அந்த நரகத்துலேருந்து வெளியில் வர முடியும். இணை வைக்கிறவங்களுக்கு அல்லாஹ் நரகத்தை, நிரந்தர நரகத்தை தான் அல்லாஹ் கொடுப்பான். அவங்க எவ்வளோ நல்ல காரியம் செஞ்சாலும் அல்லாஹ்வை வணங்காட்டி, அல்லாஹ்வுடைய நேர்வழியை பின்பற்றாட்டி அல்லாஹ் அவங்களுக்கு நரக நெருப்பை தான் கொடுப்பான். வசனம் 69. முனாஃபிக்குகளே, நீங்கள் உங்களுக்கு முன் இருந்தவர்களை போன்றிருக்கிறீர்கள். அவர்கள் பலத்தால் உங்களை விட மிக கடினமானவர்களாகவும் செல்வங்களாலும் மக்களாலும் மிக அதிகமானவர்களாலும் இருந்தார்கள். ஆகவே இவ்வுலகில் தங்களுக்கு கிடைத்த பங்கை கொண்டு அவர்கள் சுகமடைந்தார்கள். உங்களுக்கு முன்னிருந்த அவர்கள் தங்களுக்கு கிடைத்த பங்கை கொண்டு இவ்வுலகில் சுகமடைந்தவாறே நீங்களும் உங்களுக்கு கிடைத்த பங்கை கொண்டு சுகமடைந்து விட்டீர்கள். அவர்கள் இவ்வுலக வாழ்வில் மூழ்கி கிடந்தவாறே நீங்களும் மூழ்கி விட்டீர்கள்.
அத்தகையோர் அவர்களுடைய நற்செயல்கள் யாவும் இம்மையிலும் மறுமையிலும் அழிந்து விட்டன. மேலும் அவர்கள்தாம் நஷ்டமடைந்தவர்கள். வசனம் 70. இவர்களுக்கு முன்னிருந்த நபி நூஹுடைய கூட்டத்தினர், ஆது சமூது வர்த்தகத்தினர், இப்ராஹிமுடைய கூட்டத்தினர், மத்யன் வாசிகள், தலைகீழாக புரட்டியடிக்கப்பட்ட ஊரார் ஆகியோரின் செய்தி அவர்களுக்கு வரவில்லையா? நம்மால் அனுப்பப்பட்ட அவர்களுடைய தூதர்கள் அவர்களிடம் தெளிவான அத்தாட்சிகளை கொண்டு வந்தனர். ஆகவே அல்லாஹு அவர்களுக்கு அநியாயம் செய்பவனாக இல்லை. எனினும் அவர்கள் தமக்கு தாமே அநியாயம் செய்து கொண்டிருந்தனர். வசனம் 71. விசுவாசம் கொண்ட ஆண்களும் விசுவாசம் கொண்ட பெண்களும் அவர்களில் சிலர் சிலருக்கு உற்ற காரியஸ்தர்களாகி இருக்கின்றனர். அவர்கள் பிறரை நன்மை கொண்டு ஏவுகிறார்கள். மார்க்கத்தில் மறுக்கப்பட்ட தீமையை விட்டும் விலகுகிறார்கள். தொழுகையையும் நிறைவேற்றுகிறார்கள். ஜக்காத்தையும் கொடுத்து வருகிறார்கள். அல்லாஹுக்கும் அவனுடைய தூதருக்கும் கீழ்ப்பட்டு நடக்கிறார்கள். இத்தகையோர் அல்லாஹு அவர்களுக்கு அருள் புரிவான். நிச்சயமாக அல்லாஹு யாவரையும் மிகைத்தவன், தீர்க்கமான அறிவுடையவன். அல்லாஹ் முதல்ல இஸ்லாத்துக்கு வரணும்னா அல்ஹம்துலில்லாஹ் அது மக்களுக்கு எப்படி வர்றது என்ன செய்யறதுன்னு தெரியாமல் இருக்காங்க. நம்ம இஸ்லாத்துக்கு வரணும்னா இறைவன் ஒருவன் மட்டும்தான் நினச்சி வரணும். அதே மாதிரி இணை வைக்கிற வேலை, மற்றவங்களை வணங்குறது, சிலையை வணங்குறது, முஸ்லீம்களுக்குள்ளே சில பேர் பித்தாத்தான வேலையை செய்கிறாங்க. தர்காவுக்கு போய் மனிதர்களை வணங்குறது, அதெல்லாம் செய்யாமல் இருக்கணும். அந்த மாதிரி இருந்தால் தான் அல்லாஹ் இஸ்லாத்தில் அந்த மாதிரி ஒரு கோட்பாடு இருந்தால் மட்டும்தான் அல்லாஹை பற்றி ஒரே ஒரு இறைவன் மட்டும்தான் வணங்கணும். அப்படிங்கிறப்ப மற்ற அல்லாஹ்வுக்கு இணையாக எதையும் வைக்கக்கூடாது. இஸ்லாத்துக்கு சில பேர் வரவங்களுக்கும் ஒன்றும் அந்த மாதிரி ஒரு விஷயம் தெரிய மாட்டேங்குது. நேரான முஸ்லீம்கள்னு நினச்சி அவங்க மறுபடியும் தர்காவில் போய் அதே ஒரு செயலை தான் அவங்க செஞ்சிட்ருக்காங்க. நேர்மையான மார்க்கத்துக்கு வந்தோம் அதே மாதிரி வேலையை தான் செய்கிறாங்க. அப்படி வந்தாங்கன்னா அந்த மார்க்கத்துக்கு வந்தும் அவங்களுக்கு பிரயோஜனம் இல்லை. அதனால் படைத்த இறைவனை ஒருவனை மட்டும்தான் நம்ம வணங்கணும். அதே மாதிரி நமக்கு கட்டளையிடப்பட்ட நபிமார்கள், நம்மளுடைய நபியை நம்மளுடைய தூதராக ஏற்றுக்கணும். ஏன்னா அந்த தூதர் இல்லாட்டி போனால் அல்லாஹ் நமக்கு இப்பேற்பட்ட ஒரு வாழ்க்கையை முஸ்லீம்களை நம்மெல்லாம் முதல்ல இந்துவாக தான் இருந்தோம். எப்படி மாற்று மதத்தவர்கள் எப்படி இருந்தாங்களோ அந்த மாதிரி தான் நம்மளும் ஒரு முரண்பாடு இல்லாத வாழ்க்கையை நம்ம வாழ்ந்துட்டு இருந்தோம். அப்படிங்கிறப்ப அல்லாஹ் தான் இறை தூதரை இறக்கி நமக்கான ஒரு நேர்மையான மார்க்கத்தை சொல்லி அல்லாஹ் ஒருவன் தான்றதை சொல்லி நம்மளை அல்ஹம்துலில்லாஹ் முஸ்லீமாக நம்மளை மாற வச்சிருக்கான் அல்லாஹ். அப்படி அந்த மாற வச்ச ஒரு விஷயம் வந்து அந்த நபிகளால் மட்டும்தான் நடந்துச்சு. நம்மளுடைய சமுதாயத்திற்கு இந்த உலகத்தில் இந்த இப்போ நடக்கிற, இப்போ நம்ம பார்க்குற, பேசுகிற, பழகுற எல்லா மக்களும் இறுதி சமூகம். இந்த சமூகத்தாருக்கு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவங்க தான் நபி தூதர். அப்படிங்கிறப்ப நம்ம அல்லாவையும் ஃபஸ்ட்டு ஏற்றுக்கணும். அதே மாதிரி நம்மளுடைய தூதர், நம்மளுடைய இறை தூதர், இறை செய்தியை கொண்டு வந்த தூதர் தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். இவங்களையும் நம்ம ஏற்றுக்கிட்டால் மட்டும்தான் இஸ்லாத்துக்கு சேரணும்னா ரொம்ப அப்படியே மந்திரம் கற்றுக்கிட்டு இது கற்றுக்கிட்டு அது கற்றுக்கிட்டு வரணுன்ற அவசியம் இல்லை. எந்த உலமாக்கள்கிட்ட கேட்டு தான் நம்ம இஸ்லாம் மாறணுன்ற எண்ணம் இல்லை. அதே மாதிரி நம்ம மனசில் அல்லாஹ் அந்த ஒரு எண்ணத்தை நம்ம முஸ்லீமாக மாறணும் அப்படின்ற ஒரு எண்ணத்தை அல்லாஹ் நிர்ணயம் பண்ணிட்டாலே நம்ம வீட்டில் இருந்தே லா இலாஹா இல்லல்லா முஹம்மது ரசூலுல்லா, அல்லாஹுக்கும் அல்லாஹுடைய தூதருக்கும் நான் கட்டுப்பட்டேன் அப்படின்ட்டு ஒரு வார்த்தை சொன்னாலே அல்ஹம்துலில்லாஹ் இப்போ இந்த முஸ்லீமாக நம்ம மாறிட்டோம் அப்படிங்கிற மாதிரி அந்த மாதிரி ஒரு வார்த்தையை அல்லாஹ் நிர்ணயம் பண்ணிட்டான். அந்த வார்த்தை நீங்கள் சொல்லி அல்ஹம்துலில்லாஹ் அல்லாஹ்வை நினச்சி நீங்கள் ஒரு வேளை தொழுதாலே அல்லாஹ் தான் நமக்கு எல்லாம் செய்வான், அவன் தான் நம்மளுடைய இறைவன் அப்படின்னு நினச்சி நீங்கள் முழுமையாக அல்லாஹ்கிட்ட உறுதியாக ஈமானோட இருந்தாலே அல்ஹம்துலில்லாஹ் அல்லாஹ் உங்களை இஸ்லாத்தின் பக்கம் சேர்த்துக்கிட்டான். அல்லாஹ்வுடைய அடியான அவன் உங்களை ஏற்றுக்கிட்டான். அதுதான் இந்த ஒரு சகோதரர் வந்து ரொம்ப விரும்பி கேட்டார். அவங்களுக்காக தான் இந்த ஒரு பதிவை நான் சொல்லிகிட்ருக்கேன். இன்ஷா அல்லாஹ் நீங்கள் வந்து உங்களுக்கு அந்த மாதிரி ஒரு மன உளைச்சல் இருந்துச்சுன்னா அல்ஹம்துலில்லாஹ் நீங்கள் நேர்மையான மார்க்கத்தை பற்றி தெரிஞ்சுக்கணுன்னா என்னோடய வீடியோவை ஸ்டார்டிங்லேருந்தே பாருங்கள். இதை விட அருமையாக குரானை பற்றின பயானு முதல்ல தெரிஞ்சதுமே குரானை அரபின்னு வர முடியாது. ஆனால் இமாமை பார்த்து நீங்கள் தொழுவுறது மூலியமாக அவங்க இமாமை ஓதுனாலே போதும், நீங்கள் தொழுவையை பின்பற்றினாலே போதும், அதற்குரிய அந்த தொழுவைக்குரிய நன்மை, அந்த இமாம் எப்படி தொழுகிறாரோ அந்த தொழுவைக்குரிய நன்மையும் உங்களுக்கும் கிடைக்கும். இங்கே பள்ளிவாசலில் போய் அவங்க தொழுகிற முறையை பாருங்கள். முஸ்லீமாக மாறணும்னு விருப்பப்படுறவங்க ஒரு நபர் கேட்டிருந்தாங்க, அல்ஹம்துலில்லாஹ் அந்த சகோதரர் ஆமாம் ரொம்ப மனசு இது பண்ணி தான் கேட்டிருந்தாங்க. அவங்களுக்கு தான் அந்த பதிவை நான் போடுறேன் இன்ஷா அல்லாஹ். அப்படி எந்த ஒரு நேர்மையான மார்க்கத்துக்கு வரும்போது எந்த ஒரு தயக்கமும் உங்களுக்கு தேவையில்லை. ஒரு நேர்மையான மார்க்கத்துக்கு தான் நீங்கள் வரீங்க. அல்லாஹ் உங்களுக்கு உங்களை வர வைக்கணும்னு அல்லாஹ் நாடுனா கண்டிப்பாக உங்களை வர வச்சிருவான். நீங்கள் தைரியமாகவே வாங்க. யாரும் எந்த நிர்பந்தமும் இல்லை. நீங்கள் இங்கே தான் போகணும் அங்கே தான் போகணும்னு நாங்கள் சொல்லலை. அல்ஹம்துலில்லாஹ் முஸ்லீமாக இருக்கிறவங்க கிறிஸ்டினாவும் மாறுறாங்க, யூதராகவும் மாறுறாங்க. அப்படிங்கிறப்ப முஸ்லீமில் இருந்துக்கிட்டே இந்துவாகவும் மாறுறாங்க. மதம் மாறுறது அவங்க அவங்களுடைய விருப்பம். அதனால் யாரும் யாருக்கும் கட்டாயம் கிடையாது. ஒருவேளை நீங்கள் மாற்று மதத்தவர்களாக இருந்து முஸ்லீம்களுக்கு வந்தீங்கன்னா அவங்க முஸ்லீமை பற்றி ஒரு விஷயமும் தெரிய மாட்டேங்குது அவங்களுக்கு. அதை அந்த ஒரு ஆர்வத்தை அவங்க தெரிஞ்சுக்கணுன்னு நினைக்கிறவங்க யாரும் அவங்களுக்கு ஒரு சில பேர் உதவுனாலும் ஒரு சில பேர் உதவ மாட்டேங்கிறாங்க. அல்ஹம்துலில்லாஹ் உங்களுக்கு என்ன சந்தேகமாக இருந்தாலும் அல்ஹம்துலில்லாஹ் என்னை கேளுங்க. நான் இன்ஷா அல்லாஹ் இந்த வீடியோவில் நான் உங்களுக்கு சொல்கிறேன். அதே மாதிரி உங்களை சுற்றி பள்ளிவாசல் ஸ்ரீலங்காங்கிறப்ப அல்ஹம்துலில்லாஹ் அங்கே பள்ளிவாசல் முஸ்லீம்கள் தான் அதிகமாக இருக்காங்க. அந்த மாதிரி இமாம்கிட்ட போய் நீங்கள் பள்ளிவாசலில் ஓதி தொழுதிங்கனாலே அல்லாஹ் உங்களை ஏற்றுப்பான். அதே மாதிரி உங்கள் தொழுதுட்டு இறுதியில் உங்கள் கஷ்டம் என்னமோ அல்லாஹ்கிட்ட சொல்லி நீங்கள் துவா கேளுங்க. கையேந்தி அல்லாஹ் அவங்க எப்படி துவா கேட்குறாங்களோ முஸ்லீம்கள் அந்த மாதிரி கேளுங்க. அவங்க உங்களுக்கு நல்ல ஒரு இதை சொல்லுவாங்க. அந்த அவங்கள பார்த்து நீங்கள் அல்லாஹ்கிட்ட நம்ம துவா கேட்குறதுக்கு யாரையும் கேட்கணும்னு இல்லை. நம்ம மனசில் உள்ள என்ன பாரத்தை இருந்தாலும் நம்ம அல்லாஹ்ட்ட கேட்கலாம். அவன் கண்டிப்பாக செய்யாமல் இருக்க மாட்டான் அல்ஹம்துலில்லாஹ். அப்படிங்கிறப்ப நீங்கள் அந்த மாதிரி பள்ளிவாசலில் போய் நீங்கள் தொழுவுங்க. நீங்கள் அல்ஹம்துலில்லாஹ் நீங்கள் வீட்டில் தொழுதுன்னு சொல்கிறப்ப எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. ஆல்ரெடி அல்லாஹ் உங்களை அந்த அளவு உங்களை நினைக்க வச்சுட்டானே, அது வரைக்கும் அல்ஹம்துலில்லாஹ் சந்தோஷம்தான். உண்மையிலே உங்களை நினச்சி ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இது வந்து நிர்பந்தம் கிடையாது, நீங்கள் மனசார தான் வரீங்க. அப்படிங்கிறப்ப அல்லாஹ் உங்களை கண்டிப்பாக ஏற்றுப்பான். இப்போதைக்கு நீங்கள் அரபியை கற்றுக்கிட்டு தான் பள்ளிவாசலில் போய் தொழுவணும்னு இல்லை. போக போக அல்ஹம்துலில்லாஹ் கொஞ்சம் கொஞ்சம் நீங்கள் சேர்த்துக்கோங்க. முதல்ல கலிமாவை சொல்லி முஸ்லீமில் சேர முயற்சி பண்ணுங்கள். லா இலாஹா இல்லல்லா முஹம்மது ரசூலுல்லா, அல்லாவுக்கும் அல்லாஹுடைய தூதருக்கும் நான் கட்டுப்பட்டேன் அப்படின்ட்டு அந்த ஒரு கலிமாவை நீங்கள் சொன்னால் தான் நீங்கள் முஸ்லீமாக ஏற்றுக்க முடியும். அதுவும் இல்லாமல் நீங்கள் அந்த மதத்துலையும் இருந்துட்டு இங்கேயும் இருந்துக்கிட்டு ரெண்டுத்துக்கும் நடுவில் நீங்கள் இருந்தீங்கன்னா அல்லாவுடைய அருளும் கிடைக்காது, அல்லாவுடைய கோபம்தான் வரும். ஒன்று அங்கே இருக்கிறீங்கன்னா அங்கேயே இருங்க, இல்லைன்னா இங்கே வரீங்கன்னா அல்ஹம்துலில்லாஹ் நேர்மையான மார்க்கத்துக்கு வர முயற்சி பண்ணுங்கள். மனக்குழப்பம் வேண்டாம், யாரும் நிர்பந்தம் பண்ண மாட்டாங்க. உங்களுக்கு என்ன தீர்க்கமான முடிவு எடுக்கணும்னு நீங்கள் நாடுறீங்களோ அல்ஹம்துலில்லாஹ் அதே மாதிரியே எடுங்க. அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் அல்ஹம்துலில்லாஹ் முஸ்லீமாக மாறணும்னு உங்கள் மனசில் அல்லாஹ் அந்த நிர்ணயத்தை வச்சுட்டான்னா கண்டிப்பாக நீங்கள் மாறுங்க. அல்லாஹ் உங்களுக்கு இந்த மார்க்கத்துக்கு வந்த பிறகு இதனுடைய நல்லது நீங்களே உணர்வீங்க. அல்ஹம்துலில்லாஹ் அந்த மாதிரி ஒரு மார்க்கத்தை நீங்களே கண் கூட பார்க்கும்போது உங்கள் கஷ்டமெல்லாம் கண்டிப்பாக அல்லாஹ் தீர்த்து வைப்பான். இதை பற்றின என்ன சந்தேகம் இருந்தாலும் கேளுங்க. இன்ஷா அல்லாஹ் நான் இந்த குரானை வந்து நான் உங்களுக்கு நான் ஃபஸ்ட்டு வீடியோவில் என்னோடய வீடியோவை ஃபஸ்ட்டு வீடியோவை பாருங்கள். அதில் இந்த குரானை பற்றி நான் சொல்லியிருக்கேன், குரானை தர்ஜுமா அப்படின்ட்டு. அதை நீங்கள் வாங்கி நேரம் கிடைக்கும்போது தமிழில் ஓத முயற்சி பண்ணுங்கள். அப்படி உங்களால் தமிழ் உங்களுக்கு தெரியலன்னா எவ்வளவோ உலமாக்கள் பயான் அதிகமாக அழகாக சொல்லிகிட்ருக்காங்க. குரானை பற்றின விளக்கத்தை தான் தமிழில் உங்களுக்கு சொல்லிகிட்ருக்காங்க. அவங்கள அந்த வீடியோவை போட்டு கேளுங்க. அதே மாதிரி அரபு ஸ்டார்டிங்லேருந்து கற்றுக்கிறதுக்கும் யூடியூப்பில் அதிக ஆப் இருக்குது. அதை பார்த்து நீங்கள் எப்படி நம்ம தமிழ் இங்கிலீஷ் எப்படி கற்றுக்குறோம் அதே மாதிரியே ஜஸ்ட்டு இந்த அரபி மொழியும் கற்றுக்கிட்டிங்கன்னா அரபி மொழியை நீங்கள் சரளமாக ஓதலாம்.
உலகத்துலேயே மிக அழகிய மொழி அரபி மொழி தான். அந்த அரபி மொழியில் நீங்கள் அல்லாஹ் எப்பேற்பட்டவங்களையும் அந்த அரபி மொழியை மனசில் நிற்க வச்சிருவான் அல்லாஹ்வை பற்றி நினைக்கிறவங்களுக்கு. அப்படிங்கிறப்ப கண்டிப்பாக அந்த அரபி மொழியை நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக கற்றுக்கோங்க. முஸ்லீமுக்கு வந்த உடனே எல்லாமே ஐயோ திணறாதீங்க, அல்லாஹ் நமக்கு நல்லது செய்வான். கொஞ்சம் கொஞ்சமாக கற்றுக்கோங்க, அல்ஹம்துலில்லாஹ், அது போதும். அது இல்லாமல் முஸ்லீமுக்கு மாறிட்டீங்கன்னா அல்லாஹ்கிட்ட நம்ம அடியானா மாறிடலாம். அல்லாஹ் உங்களை என்னுடைய அடியானா ஏற்றுப்பான். அதே மாதிரி நீங்கள் அல்லாஹ்வை இறைவனாக ஏற்றுக்கலாம். ஆனால் இந்த உலகத்தில் உங்களுக்குன்னு ஒரு உலக சட்டம்னு ஒன்று இருக்கிறப்ப அதுக்கேற்ற மாதிரி உங்களுடைய நேமையும் நீங்கள் வந்து ஒரு நான் முஸ்லீமாக மாறிட்டேன் அப்படின்னு சொல்லி ஒரு சர்டிஃபிகேட்டும் நீங்கள் வாங்கி வச்சுக்கிட்டால் மட்டும்தான் முஸ்லீமுடைய லிஸ்ட்டில் உங்களை சேர்த்துப்பாங்க. அப்படிங்கிறப்ப அந்த நீங்கள் என்ன ஆதார் அட்டையில் என்ன வச்சுருக்கீங்களோ ஓட்டர் ஐடியில் நீங்கள் உங்கள் பேரை மாற்றிக்கிட்டு இந்த சர்டிஃபிகேட்டை வாங்கி அதுக்கேற்ற மாதிரி உங்கள் ஐடியை நீங்கள் மாற்றிக்கிட்டிங்கன்னா அல்ஹம்துலில்லாஹ் நீங்கள் முஸ்லீமுன்னு இம்மையிலையும் நீங்கள் சொல்லிக்கிட்டு இருக்கலாம். இஸ்லாத்தை பற்றி முழுமையாக தெரிஞ்சுக்கிட்டு அல்ஹம்துலில்லாஹ் அல்லாஹ்னா எப்பேற்பட்டவன்ற புரிஞ்சுக்கிட்டு வந்து அல்லாஹ்வை பற்றி இன்னும் அதிகமாக தெரிஞ்சுக்க முயற்சி பண்ணுங்கள் சகோதரர். அல்லாஹ் உங்களுக்கு உங்கள் கவலை எல்லாத்தையும் அல்லாஹ் கண்டிப்பாக போக்கி வைப்பான். உங்களுக்காக நான் துவா செய்கிறேன். அல்லாஹ் உங்கள் கவலையை கண்டிப்பாக போக்குவான். நீங்கள் நேர்மையான மார்க்கத்துக்கு வாங்க, அல்ஹம்துலில்லாஹ் அல்லாஹ் உங்களை கைவிடவே மாட்டான். இம்மையிலையும் நீங்கள் நல்லா இருப்பீங்க, மறுமையிலையும் அல்லாஹ் உங்களுக்கு வெற்றியை கொடுப்பான். வசனம் 71. விசுவாசம் கொண்ட ஆண்களும் விசுவாசம் கொண்ட பெண்களும் அவர்களில் சிலர் சிலருக்கு உற்ற காரியஸ்தர்களாக இருக்கின்றனர். அவர்கள் பிறரை நன்மையை கொண்டு ஏவுகிறார்கள், மார்க்கத்தில் மறுக்கப்பட்ட தீமையை விட்டும் விலக்குகிறார்கள், தொழுகையையும் நிறைவேற்றுகிறார்கள், ஜக்காத்தையும் கொடுத்து வருகிறார்கள், அல்லாஹுக்கும் அவருடைய தூதருக்கும் கீழ்ப்பட்டு நடக்கிறார்கள். இத்தகையோர் அல்லாஹ் அவர்களுக்கு அருள் புரிவான். நிச்சயமாக அல்லாஹ் யாவரையும் மிகைத்தவன், தீர்க்கமான அறிவுடையவன். வசனம் 72. விசுவாசம் கொண்ட ஆண்களும் விசுவாசம் கொண்ட பெண்களும் அல்லாஹ் சுவனங்களை விசுவாசம் கொண்ட ஆண்களுக்கும் விசுவாசம் கொண்ட பெண்களுக்கும் அல்லாஹ் சுவனங்களை வாக்களித்திருக்கின்றான். சுவனம்னா சொர்க்கம், சொர்க்கத்தை அல்லாஹ் வாக்களிச்சிருக்கான். அவற்றின் கீழ் ஆறுகள் ஓடிக்கொண்டிருக்கும். அவற்றின் கீழே ஆறுகள் ஓடிக்கொண்டிருக்கும். இதை பற்றின ஒரு இதை நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன். ஏன் சொர்க்கத்தில் கீழே ஆறுகள் ஓடுதுன்னு சில பேர் கேட்குறாங்க. நம்ம வந்து இம்மையிலேயே நீங்கள் பாருங்கள், அல்ஹம்துலில்லாஹ் என்ன தான் நம்ம பணம் வச்சுருந்தாலும், என்ன தான் நம்ம ஒரு நேச்சுரலான இடம் வச்சுருந்தாலும், ஒரு ஸ்விம்மிங் பூல் இருந்துச்சுன்னா அந்த இடத்துல நம்ம தன்னையே மறந்து, பெரியவங்களாக இருந்தாலும் சின்ன பிள்ளைங்களா இருந்தாலும் தன்னையே மறந்து அந்த இடத்துல அந்த தண்ணியில் எவ்வளோ ஜாலியாக அவங்க நீந்துவாங்க, விளையாடுவாங்க, தண்ணியை தெளிச்சிக்கிட்டு எவ்வளோ சந்தோஷமாக இருப்பாங்க. அதே மாதிரி தான் அல்லாவும் அதைத்தான் விரும்புகிறான். ஏன்னா இம்மையில் ஆண்களுக்கும் சரி பெண்களுக்கும் சரி, நம்ம வீட்டுக்கு பக்கத்தில் ஒரு ஆறு ஓடுனாலும், ஒரு குளத்துல ஒரு குட்டையில் தண்ணி இருந்தாலும் அந்த தண்ணிக்குள்ளே நம்ம எப்படி ஜாலியாக விளாடுவோம், அதைத்தான் அல்லாவும் விரும்புகிறான். அதே மாதிரி சொர்க்கத்துலேயும் அல்லாஹ் நமக்கு கேட்ட உணவை நமக்கு கொடுப்பான். அதே மாதிரி அந்த ஆறுகள் தண்ணி ஓடும்போது அந்த தண்ணியில் குளிக்கிற பாக்கியத்தை, அந்த தண்ணியில் குளித்தாதான் அந்த மக்கள் வந்து ஒரு சந்தோஷம். நம்ம 5 வேளை தொழுவும் போது நம்ம உடம்பு எப்படி சுத்தமாகுதோ அதே மாதிரி அந்த தண்ணியில் குளிக்கும்போது நம்மளுடைய உடம்புல உள்ள அழுக்கெல்லாம் போய் சுத்தமாகிற மாதிரி அப்படி ஒரு தெளிவாக இருக்கும். அந்த மாதிரி தான்.